ஒரு பாய்ச்சல்ல விளையாட வந்த முயல் அடுத்த நொடியில் சேற்றில் மூழ்கப் போறது.
ஒரு பசுமையாக காட்சி தரும் காட்டில் ஒரு ஆமை, ஒரு முயல், ஒரு நாரை மூவரும் நல்ல நண்பர்கள். அவர்கள் தினமும் ஒன்றாக விளையாடி பேசிக்கொண்டே வனத்தில் நேரத்தை கழிப்பார்கள். ஒருநாள் அவர்கள் மூவரும் புது மலர்களால் நிறைந்த புல்வெளியில் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். அங்கே சிறு குளம் ஒன்றின் அருகே மண் சேறிருந்தது. அதை பார்த்த முயல் உற்சாகமாக பாய்ந்து விளையாடத் தொடங்கியது. ஆனால் சில நொடிகளில், "அடடா, நான் சேற்றில் சிக்கிட்டேன்" என்று முயல் கத்தியது. அதை பார்த்த நாரை ஓடி வந்து தன் நீளமான அலகால் முயலை இழுத்து உதவ முயன்றது. ஆனால் நாரையின் காலும் சேற்றில் சிக்கிக் கொண்டது. இதை பார்த்த ஆமை பயப்படவில்லை. மெதுவாக சேற்றில் இறங்கி இருவரையும் தன் பலமான சுருண்ட உடலால் தள்ளி தள்ளி வெளியே கொண்டு வந்தது. முயலும் நாரையும் நிம்மதியாக மூச்சுவிட்டன. "மெதுவா வந்தாலும் எப்போதும் உதவ தயாரா நீங்கதான்" என்று நாரை ஆமையை பாராட்டியது. ஆமை புன்னகையுடன், "நாம் நண்பர்கள், உதவி செய்யறது கடமைதான்" என்றது. அன்றிலிருந்து அவர்கள் மூவரும் எங்கு சென்றாலும் பயம் இல்லாமல் ஒருவருக்கொருவர் துணையாக இருந்தார்கள்.